நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு முப்பத்தி ஒரு வருஷம் ஜர்னிக்கு அப்புறம் ஒரு டைரக்டரா நான் ஒரு பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பா சப்போர்ட்டா உறுதுணையா ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி ஃபர்ஸ்ட் நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் தென் சூர்யா சூர்யா டெக்னீஷன் எல்லாருக்கும் தெரியும் அவர் அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவரோட ஹார்ட் ஒர்க் பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு டிஓபி தான் வேணும்ன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு இன்னும் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் இன்னொரு பில்லராக எனக்கு இன்னொரு பிரதராக என் ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழிநடத்தி இந்த படத்தை முடிச்சு கொடுத்தது சார் நன்றி அண்டு சாம்சியஸ் சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோட ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்டு வேதா ஜி சார் நடித்தது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்தேகத்தை கொடுத்திங்கன்னா அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸே இருந்துச்சு ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலான்னாங்க அவர் அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்லாமல் அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு எப்படி வேல்ராசா ஒரு ஒரு பில்லர் மாதிரி இருக்காரோ சாம்சியஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வேல்ராசர் வர முடியல அவங்களுக்கு ரொம்ப நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேஎல் அவரோட ஒர்க்கும் நல்லா இருக்கு நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ண எடிட்டர் ரூபன் அவருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் மதன் ஆர்ட் டிரெக்டர் ஸோ இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பயனை வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு ஒரு எப்படி சார் ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதுல நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரோத்மன் ஆட்டம் சம்பத் சார் ஆட்டம் அண்ட் ஹரீஷுத்தமன் தேவதர்ஷினி மேம் அண்ட் முனா ரமேஷ் சார் இவர் முத்துகுமார் சார் முருகதா சார் எல்லாேருமே நம்ம திலீபான் அண்ட் விக்கி அண்ட் ஆல்மோஸ்ட் அண்ட் ஒரு பையன் வந்து பேசிட்டு போவோம் ரோஹித் ஒரு பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏஷியன் கோல்டு மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் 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 ரியல் ரியல் ஸோ இந்த மட்டும் இல்லை இங்கே பாத்துல ஒரு இருபத்தெட்டு பசங்க இருக்காங்க இந்த படத்தில் இங்கே நிறைய பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குறதுக்கு காரணம் இந்த படம் சூர்யாக்க வந்து மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்ச் ரோஹித் மாறி இன்னொரு இருபத்தெட்டு பசங்க லான்ச் ஆகியிருக்காங்க சூர்யா மேலே வைக்க போகிற ஒரு ஒரு சில ஒரு உடவர் தட் அந்த ஒரு அவன் மேல ஒரு குறிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளா இல்லை ஏதோ ஒன்று அந்த பண்றாங்க இல்லையா இந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அதை வந்து அந்த ட்ரோல் பண்றவங்களுக்கு நான் உடனே ஒன்று ஒரு ஹம்பிளா ரிக்வஸ்டா சொல்லிக்கிறேன் நீங்க சூரியோட லைஃப்ல மட்டும் இல்லையா இல்லை இந்த இருபத்தெட்டு பசங்க இவன்டோ என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் படம் பண்ணி முப்பத்தி ரெண்டு வருஷமா இருந்து ஃபைட் மாஸ்டரா இருந்து கம்மி கம்மி அவர் நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்ப தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப்பும் அடங்கியிருக்குன்றத கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா இட் பி குட் அன்றைக்கி ஒரு நாள் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னார் விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையில் வந்தார் அவர் ஜெயிச்சோன்னா அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்னைக்கு எங்கே சொல்லி நாளைக்கு நான் இன்னைக்கு இப்போ இங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் அவர்களால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது உழைச்ச எல்லாருக்கும் சாரும் இன்னைக்கு இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஐ ஹம்புல் ஃப்ரம் மை செல்ஃப் அண்ட் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க இருபத்தெட்டு பர்ச இருபத்தெட்டு பசங்களோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும் ஸோ இதை நான் ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன் தினகேன் லாஸ்ட் பட் அட் லீஸ்ட் உங்களை நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது சினிமாவே கிடையாது பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்குறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது ஸோ நாங்கள் எல்லாமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம் நாங்கள் உழைக்கிறது மட்டும் தான் எங்கள் வேலை உழைச்ச ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்குறதில் உங்களை தவிர யாருமே கிடையாது ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சி இந்த படம் இந்த அளவுக்கு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடைச்சதில் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன் அண்ட் இட் தேங்க்யூ ஸோ மச் எக்ஸ்ட்ரீம்லி சாரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி சூர்யா பத்தி லாஸ்ட் அவர் என்ன சாரி சூர்யா மறந்துட்டு மன்னிச்சிருங்க தேங்க்ஸ் என் ஒய்ஃப் இம்ப்ளை பண்ணாங்க நல்லா சொன்ன மாதிரி இந்த கதை சூர்யா கண்டி பண்ணது இல்லை ஆனால் சூர்யா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் எங்களுக்கு இருந்தாப்ல அவனோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து கண்ணால கூட இருந்து ஒன்றரை வருஷம் பிஃபோர் ஷூட் நான் அவனை ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கேன் அவனோட ஹார்ட் ஒர்க் இஸ் ரிமார்க்கபிள் அதை என்னால் அடித்து சொல்ல முடியும் ஒரு ஃபைட்டராக ஒரு ஃபைட் மாஸ்டரா அளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனாக பண்ணாப்புல எஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரு கிடச்சாலும் பண்ணியிருப்பாங்க அதில் மாற்றுக்குறதே இல்லை ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அவனால் ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சோனந்தான் இல்லை அண்ட் அதுக்குண்டான ரிசல்ட்டை இன்றைக்கி எல்லாருமே படத்தில் பார்க்குறோம் அண்ட் டெஃபினெட்லி ஹாவ் அ ப்ரைட் ஃபியூச்சர் வெரி குட் ஃப்யூச்சர் யாரை பற்றி யோசிக்கிறது மனசுக்கு தோணதை பண்ணு பட் தப்புன்னு தெரிஞ்சால் இமீடியட்டாக பண்ணி கெட்டு அவ்வளோதான் ஓகே எல்லோரும் கற்றுக் கொடுக்க எல்லோருமே இருக்காங்க எனக்கு நானும் வேறே தப்பு பண்ணிருக்கலாம் எனக்கு தெரியாது என் வயசில் எனக்கு யாரும் சொல்லி யாரும் இல்லை பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும் ஈவன் தோ இட் கேன் பி ட்ரோல் அதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிரதராக பார் இல்லை ஃபாதர் ஃபிகர் பார் இல்லை அம்மாவைப்பார் அவங்கள்ட்ட இமீடியட்டாக சாரி சொல் ஒரு பிரச்சனையும் கிடையாது அண்ட் இஸ் அ வெரி குட் லேர்னர் கண்டிப்பாக இவனும் வருவான் எல்லாத்தையும் கடந்து முன்னுக்கு வருவான் இவனுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவை ப்ளீஸ் சப்போர்ட் இம் Thank you so much. Thank. You.